அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கனச்சதுரத்தினுடைய மொத்த புறப்பரப்பு முன்னூற்றி எண்பத்தி நான்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர், அதனுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கனச்சதுரத்தினுடைய கன அளவு ஏ கியூப், கனச்சதுரத்தினுடைய மொத்த புறப்பரப்பு ஆறு ஏ ஸ்கொயர். இந்த ஆறு ஏ ஸ்கொயருடைய மதிப்பு நமக்கு முந்நூற்று எண்பத்தி நான்கு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஏ ஸ்கொயருடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த ஆறு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே போகும்போது வகுத்தலாக மாறும். அப்போது முந்நூற்றி எண்பத்தி நாலையும் இதையும் கட் பண்ணலாம். ஒரு ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு, மீதி இதில் ஒரு ரெண்டு இருக்குது, இருபத்தி நாலு, நாலாறு இருபத்தி நாலு. அப்போ ஏ ஸ்கொயருடைய மதிப்பு அறுபத்தி நாலுன்னு இருக்குது. அப்போ ஏயினுடைய மதிப்பு இது ரூட் உள்ளுக்குள்ள அறுபத்தி நாலு மாறிடும். இந்த ஸ்கொயர் இங்கே வரும்போது ரூட்டாக மாறிடும். அப்போ ரூட் அறுபத்தி நாலு நம்ம எப்படி எழுதலாம்? ரூட் உள்ளுக்குள்ள எட்டு ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இந்த ஸ்கொயரும் ரூட்டும் கட் ஆயிரும். அப்போ ஏயினுடைய மதிப்பு எட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ஏயை கொண்டு வந்து இந்த கனச்சதுரத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ எட்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் எட்டு, எட்டு எட்டையும் பெருக்கிறீங்கன்னா அறுபத்தி நாலு. மறுபடியும் எட்டை கொண்டு பெருக்கிறீங்கன்னா எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு மீதி மூணு, எண்ணாறு நாற்பத்தெட்டு ஒரு மூணு ஐம்பத்தி ஒன்று சென்டிமீட்டர் கியூப். நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.